அனைத்து உயிர்களையும் பறிக்கும் யமராஜ் அன்னை அஞ்சனாவின் உயிரை பறிக்க வந்த அந்த நொடி யமலோகமே நடுங்கும் ஒரு சம்பவமாக மாறிய சம்பவம் பற்றி நீங்கள் கேட்டதுண்டா? ஒரு நாள் இளம் ஹனுமானும் அன்னை அஞ்சனாவும் அஞ்சனேரி மலையின் ஒரு குகையில் அமைதியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென கருப்பின மனிதன் ஒருவன் எருமை மீது ஏறி கையில் பயங்கர ஆயுதத்துடன் அங்கு தோன்றினான். அடுத்த நொடியில் அவன் நேராக அன்னை அஞ்சனாவை தாக்க முயன்றான். இதைக் கண்ட ஹனுமான் கோபத்தில் குமுறி, நீ யார்? என் தாயை ஏன் தாக்குகிறாய் என்று கர்ஜித்தான். அதற்கு எருமை மீது இருந்த அந்த கருப்பின மனிதன் அசைவில்லாத குரலில், நான் யமராஜ், அனைவரின் மரணத்துக்கும் காரணமானவன். இன்று அஞ்சனாவின் உயிரை பறிக்க வந்திருக்கிறேன் என்று கூறினான். இதைக் கேட்டவுடன் ஹனுமானின் கண்களில் கோபத்தின் நெருப்பு எரிந்தது. யமராஜரே, என் தாயின் உயிரை பறிக்காதே, இல்லையெனில் அது உனக்கே அசுபமாக முடியும் என்று கடுமையாக எச்சரித்தான். ஆனால் யமராஜ் ஒரு துளி கூட தயங்காமல், இது என் கடமை, அஞ்சனாவின் காலம் முடிந்துவிட்டது, இப்போது அவள் என்னுடன் வரவேண்டும் என்று கூறினான். அடுத்த நொடி யமராஜ் அன்னை அஞ்சனாவின் உயிரை பறித்து வானத்தை நோக்கி பறந்தான். பூமியில் அஞ்சனாவின் உடலருகே ஹனுமான் அழுது கொண்டே இருந்தான். அம்மா, என்னாச்சு அம்மா? எழுந்திரு அம்மா, என்னையாவது பேசு. எவ்வளவு முயன்றும் அவளால் எழ முடியவில்லை. ஏனெனில் அன்னை அஞ்சனா ஏற்கனவே உயிரை விட்டுவிட்டாள். அந்த நொடி ஹனுமானின் கண்ணீர் கோபமாக மாறியது. யமராஜா, நான் வருகிறேன். இன்று என் தாய் உயிரோடு திரும்புவாள், அல்லது இந்த உலகத்தில் மரணமே முடிவடையும் என்று அவன் வானை நோக்கி கர்ஜித்தான். அதன் உடனே ஹனுமான் பெரிதாக வளரத் தொடங்கினான். ஒரு கணத்தில் குழந்தை ஹனுமான் மகாகாலத்தின் அவதாரமாக மாறினான். அவனது கைகள் படபடக்கத் தொடங்கின. கண்களிலிருந்து நெருப்புத் தீப்பொறிகள் பொங்கிப் பாய்ந்தன. அவனது உடல் பிரகாசம் அவ்வளவு பயங்கரமாக இருந்தது. 1000 சூரியன்களும் அவனுக்கு முன் வெளிறிப் போனது. அவன் கர்ஜித்த ஒரே குரலில் பிரபஞ்சமே நடுங்கியது. அடுத்த நொடி பூமியே பிளந்து விடும் அளவுக்கு சக்தியுடன் குதித்து ஹனுமான் யமலோகத்தை நோக்கி பாய்ந்தான். அவனின் கோபத்தை உணர்ந்த தேவர்கள் அனைவரும் பயத்தில் ஒளிந்து கொண்டனர். யாரும் அந்த கோபமடைந்த ஹனுமானை எதிர்கொள்ளத் துணியவில்லை. சில நொடிகளில் ஹனுமான் யமலோகத்தின் வாயில்களை அடைந்தான். வெளியே வா யமராஜா, இன்று அஞ்சனாவின் மகன் தன் தாயை கேட்டு வந்திருக்கிறான் என்று அவன் கர்ஜித்தான். ஆனால் அந்த அழைப்புக்கு யாரிடமிருந்தும் பதில் வரவில்லை. அதனால் கோபத்தில் குமுறிய ஹனுமான் தன் கதாயுதத்தால் யமலோகத்தின் தரையை ஒரே அடியில் தாக்கினான்.
அது ஒரு பேரழிவைப் போல இருந்தது.
யமலோகம் முழுவதும் குலுங்கியது.
அங்கிருந்தவர்கள் அனைவரும் பயத்தில் ஓடத் தொடங்கினர். என்ன நடக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போது பயத்தால் நடுங்கிய இரண்டு யமதூதர்கள் யமராஜரிடம் ஓடி வந்து, ஓ யமராஜா, எங்களை காப்பாற்றுங்கள். வாயில்களில் ஒரு குரங்கு தோன்றியுள்ளது. அவனது கர்ஜனை முழு யமலோகத்தையும் அழிவின் விளிம்புக்கு கொண்டு வந்துவிட்டது என்று கூறினர். அதற்கு யமராஜ் கோபத்துடன் கண்களை சுருக்கி, அந்த அனுமனின் துணிச்சலுக்கு இன்று முற்றுப்புள்ளி வைப்பேன் என்று கூறினான். கவலைப்படாதே என்று சொல்லியவாறே கோபத்தால் கர்ஜித்த யமராஜ் தன் எருமையின் மீது ஏறினார். அடுத்த நொடியில் அவர் நேராக அனுமனுடன் போரிட முன்னேறினார். அனுமன் முன் தோன்றிய யமராஜ் அவமதிப்புடன் சிரித்துக் கொண்டே, முட்டாள் குரங்கே, நீ மரணத்தையே சவால் செய்கிறாய். மரணம் மட்டுமே இந்த உலகின் மாற்ற முடியாத உண்மை. அதை யாராலும் தடுக்க முடியாது. இப்போது திரும்பிச் செல், இல்லையெனில் உன் முடிவு மிக கொடூரமாக இருக்கும் என்று கர்ஜித்தார். இதை கேட்ட அந்த நொடி அனுமனின் அமைதி முழுமையாக உடைந்தது. இது என் இறுதி எச்சரிக்கை. என் தாயின் உயிரை உடனே திருப்பித் தந்துவிடு, இல்லையெனில் என்னுடன் சண்டையிடத் தயாராக இரு என்று அவன் வானை கிழித்துச் செல்லும் குரலில் கர்ஜித்தான். அனுமனின் வார்த்தைகளைக் கேட்ட யமராஜ் வெடித்து சிரித்தார். குரங்கே, அஞ்சனாவின் உயிரை மறந்துவிடு. நீ இங்கிருந்து உடனே செல்லவில்லை என்றால் உன் உயிரையும் நான் பறித்து விடுவேன் என்று சப்தித்தார். அந்த வார்த்தைகள் முடிந்த அடுத்த நொடியில் ஹனுமான் தன் கதாயுதத்தை உயர்த்தினார்.
அதுதான் அனைவரும் காத்திருந்த ஹனுமனுக்கும் யமராஜருக்கும் இடையேயான பேரழிவுப் போரின் தொடக்கம். யமராஜ் தன் நூற்றுக்கணக்கான யமதூதர்களை நோக்கி, இந்த குரங்கை உடனே பிடியுங்கள் என்று உத்தரவிட்டார். ஒரு கணத்தில் மில்லியன் கணக்கான யமதூதர்கள் பயங்கர முகங்களுடன் கையில் ஈட்டிகளும் பயங்கர ஆயுதங்களும் ஏந்தி ஹனுமானை நோக்கிப் பாய்ந்தனர். அந்த அப்பாவி யமதூதர்கள் தாங்கள் செய்தது தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறு என்பதை அந்த நொடிவரை உணரவே இல்லை. கோபத்தில் கர்ஜித்த ஹனுமான் தன் வடிவத்தை இன்னும் பெரிதாக்கினான். மரணமே மனித வடிவம் எடுத்தது போல அவன் யமதூதர்களின் படையை ஒரே நேரத்தில் தாக்கினான். சிலரை தன் கைமுட்டிகளால் நசுக்கினான். சிலரை தன் கால்களால் பிசைந்து எறிந்தான்.
ஹனுமானின் கொடூரமான வடிவத்தைக் கண்ட யமதூதர்கள் அனைவரும் நடுங்கி உயிர் பிழைக்கப் பயத்தில் ஓடினர். இதைக் கண்ட யமராஜ் கோபத்தில் ஒரு கருப்பு வாளை வெளிப்படுத்தினார். அந்த வாளை உயர்த்தி ஹனுமனை தாக்கினார். ஆனால் மிகவும் கோபமடைந்திருந்த ஹனுமான் யமனின் வாள் தன் அருகில் வந்தவுடனே அதை இரண்டு கைகளாலும் பிடித்து ஒரே நொடியில் இரண்டாக உடைத்தான். இந்த காட்சியை பார்த்த யமராஜரின் கோபம் ஏழாவது ஸ்வர்க்கத்தையே எட்டியது. இந்த குரங்கு சாதாரண ஆயுதங்களால் கொல்லப்படமாட்டான் என்று யமராஜ் உணர்ந்தார். உடனடியாக அவர் தன் மந்திர வில்லை கையில் எடுத்தார். அது காலத்தின் சக்தியையே உள்ளடக்கிய அழிவுகரமான வில். யமராஜ் ஒரு பயங்கர அம்பை எய்தார். அந்த அம்பு காற்றில் பறந்தவுடனே ஆயிரக்கணக்கான அம்புகளாக பிளந்தது. அவை அனைத்தும் ஹனுமானை நோக்கி மின்னல் வேகத்தில் பாய்ந்தன. இதைக் கண்ட ஹனுமானும் தன் கதாயுதத்தை வேகமாக சுழற்றினான். அடுத்த நொடியில் அந்த ஒரே கதாயுதம் ஆயிரக்கணக்கான திவ்ய கதாயுதங்களாக மாறியது. மரணம் போலவே அவை யமராஜரின் அம்புகளை நேருக்கு நேர் எதிர்கொண்டன. சில நொடிகளில் ஹனுமானின் ஆயிரக்கணக்கான கதாயுதங்கள் யமராஜரின் ஆயிரக்கணக்கான அம்புகளை முழுமையாக அழித்தன. தன் தாக்குதல் முழுமையாக வீணானதைக் கண்டு யமராஜ் கலக்கமடைந்தார்.
அவர் தன் தாந்திரீக சக்திகளை பயன்படுத்தி ஒரு பயங்கரமான கருப்பு கதாயுதத்தை வெளிப்படுத்தினார். பின்னர் தன் எருமையிலிருந்து இறங்கி நேருக்கு நேர் ஹனுமானுடன் போரில் ஈடுபட்டார். நீண்ட நேரம் தொடர்ந்த அந்த பேரழிவு போரில் இறுதியில் ஹனுமான் மிகுந்த சக்தியுடன் தாக்க யமராஜ் தரையில் வீழ்ந்தார். மீண்டும் யமராஜை தாக்க ஹனுமான் முயன்ற அந்த நொடியில் யமராஜ் திடீரென கண்ணுக்குத் தெரியாமல் மறைந்து விட்டார். அவர் எங்கு சென்றார்? எப்படி மறைந்தார்? அந்த உண்மை ஹனுமனால் கூட அந்த நொடி வரை புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நொடிகள் கடந்தன. யமராஜ் எங்கும் தோன்றவில்லை. அதை பார்த்த ஹனுமான் பயந்து ஓடிவிட்டானோ என்று நினைத்தான். ஆனால் அடுத்த நொடியே எருமை மீது ஏறிய யமராஜ் மீண்டும் ஹனுமனின் முன் தோன்றினார். அதோடு நிற்கவில்லை. சிறிது நேரத்தில் இரண்டாவது யமராஜ், மூன்றாவது யமராஜ், ஒரு கணத்தில் நூற்றுக்கணக்கான யமராஜ்கள் ஹனுமனின் முன் நின்றனர். இந்த காட்சியைக் கண்ட ஹனுமான் ஒரு நொடி திகைத்தான். அடுத்த நொடியில் அனைத்து யமராஜ்களும் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான பயங்கர ஆயுதங்களை ஹனுமனை நோக்கி ஏவினர். அது ஹனுமனின் கோபத்தை உச்சத்திற்கு கொண்டு சென்றது.
கோபத்தில் வானை கிழிக்கும் குரலில் கர்ஜித்த ஹனுமான் தன் கதாயுதத்தை யமலோகத்தின் தரையில் ஒரே அடியில் மோதினான். அந்த தாக்கம் பூமியே பிளந்தது போல் பேரழிவாக இருந்தது. யமலோகம் முழுவதும் நடுங்கியது. அந்த ஒரே அடியிலேயே யமராஜ் உருவாக்கிய அனைத்து மாயங்களும் சாம்பலானது. நூற்றுக்கணக்கான யமராஜுகள் ஒரே நொடியில் மாயமானார்கள். தன் அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்ததை உணர்ந்த யமராஜ் கோபத்தில் உச்ச நிலையை அடைந்தார். அப்போது யாருடைய உயிரையும் ஒரே நொடியில் பறிக்கக்கூடிய அந்த பயங்கர ஆயுதத்தை, யமதண்டத்தை அவர் வெளிப்படுத்தினார். யமராஜ் யமதண்டத்தை தன்னை நோக்கி ஏவப் போகிறான் என்பதை உணர்ந்த அந்த நொடியில் ஹனுமனின் கோபத்திற்கு எல்லையே இல்லை. அவன் ஒரு மூர்க்கமான வடிவத்தை எடுக்கத் தொடங்கினான். அதே நேரத்தில் யமராஜ் தன் யமதண்டத்தை ஹனுமனை நோக்கி வீசினார். காலத்தின் உச்ச சக்தியை சுமந்த அந்த ஆயுதம் மின்னல் வேகத்தில் ஹனுமனை நோக்கி பாய்ந்தது. அந்த நொடி ஹனுமான் மகாகாலத்தைப் போல கர்ஜித்தான். யமதண்டம் அவனை பிணைக்க முயன்றபோது ஹனுமான் தன் இரு கைகளாலும் அதை பிடித்து ஒரே இழுப்பில் துண்டுகளாக உடைத்தான். அந்த காட்சி யமலோகத்தையே உலுக்கியது.
பின்னர் மகாகால வடிவிலிருந்த ஹனுமான் விழுங்கும் பார்வையுடன் யமராஜை நோக்கி முன்னேறினான். அவனது அளவு நொடிக்கு நொடி அதிகரித்தது. அவனது உடலிலிருந்து தெய்வீக ஒளி வெளிப்பட்டது. கோபத்தால் கர்ஜிக்கும் அந்த கொடூரமான வடிவம் பிரபஞ்சமே உருவெடுத்தது போல் தோன்றியது. இந்த வடிவத்தைக் கண்ட யமராஜ் பயத்தால் நடுங்கத் தொடங்கினார். மகாகாலை போல கதாயுதத்தை ஆட்டி ஹனுமான் யமராஜை நோக்கி நெருங்கிக் கொண்டிருந்தான். இதை பார்த்த யமராஜ் பயந்து ஓடத் தொடங்கினார். என்று என்னை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று யமராஜ் உறுதியாக உணர்ந்தார். இந்த பயங்கர காட்சி மூன்று உலகங்களையும் உலுக்கியது. அந்த கோபத்தை அடக்க முயன்று பிரம்மா கூட முன்வந்தார். ஆனால் அனுமனின் கோபம் அவரால் கூட அடக்க முடியவில்லை. அப்போது கோபத்தின் உச்சத்திலிருந்த ஹனுமான் கர்ஜித்து தன் இறுதி அறிவிப்பை வெளியிட்டான். என் தாயை எனக்கு கொடு, இல்லையெனில் யமராஜின் முடிவு இன்று நிச்சயம். அடுத்த நொடியில் ஹனுமான் யமராஜை தன் பெரும் முஷ்டியில் அழுத்தினான். தன் கதாயுதத்தால் யமராஜை அழிக்கப் போகும் அந்த தருணத்தில் திடீரென ஒரு தெய்வீக ஒளி வானத்தை மூடியது. அந்த தெய்வீக ஒளி முழு யமலோகத்தையும் மூடிய அந்த நொடி காலமே நின்றது. அனைத்து திசைகளிலிருந்தும் வேத ஒலிகள் ஒலித்தன. ஆகாயம் பொங்கியது, பூமி அமைதியானது. அந்த ஒளிக்குள்ளிருந்து ஒரு தெய்வீக குரல் முழங்கியது. நில் ஹனுமனே!
அந்த ஒரே வார்த்தையில் ஹனுமானின் கோபம் கூட ஒரு நொடி தடைபட்டது. அந்த ஒளிக்குள்ளிருந்து பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஒரே நேரத்தில் தோன்றினர். மூன்று உலகங்களும் தலைவணங்கின. விஷ்ணு மென்மையான குரலில் சொன்னார், ஹனுமனே, நீ செய்தது தவறில்லை. இது கோபமல்ல, இது புத்திர தர்மம். சிவன் சிரித்துக்கொண்டே கூறினார், இன்று நீ யமனை வென்றதல்ல, மரணத்தின் அகந்தையை வென்றிருக்கிறாய். பிரம்மா யமராஜை நோக்கி திரும்பி, யமா, விதி உண்டு, ஆனால் தாயின் கண்ணீர் விதியை விட வலிமையானது. அந்த நொடியில் யமராஜ் தலைகுனிந்து நின்றார். என்னை மன்னியுங்கள், நான் கடமை செய்தேன். ஆனால் தாயின் அன்பை நான் குறைத்து மதித்து விட்டேன். அடுத்த நொடி அன்னை அஞ்சனா முழுமையாக உயிர் பெற்று ஹனுமானை பார்த்தாள். மகனே! அந்த ஒரே வார்த்தையில் ஹனுமன் மீண்டும் ஒரு குழந்தையாக மாறினான். அவன் தாயின் கால்களில் விழுந்து, அம்மா, உன் உயிர்தான் என் உயிர். அந்த காட்சி மூன்று உலகங்களையும் கண்ணீரில் மூழ்கடித்தது. அப்போது விஷ்ணு இறுதி வரத்தை அளித்தார். ஹனுமனே, இன்றிலிருந்து உன் பெயர் சொல்லப்படும் இடத்தில் மரணம் கூட நடுங்கும். உன் பக்தனை யமன் கூட அனுமதி இல்லாமல் தொட முடியாது. அதனால்தான் இன்றும் ஹனுமான் ஜெயந்தி என்று யமலோகத்தில் கூட அமைதி நிலவும். ஹனுமான் நாமம் சொல்லும் வீடுகளில் அச்சம் நுழையாது.